ஐயோ ஆண்டவனே, காலையில வந்துருவேன்னு சொன்ன மனுஷன் இன்ன வரைக்கும் வீடு வரலையே. ஐயோ ஆண்டவா, 10 மணி ஆகி போச்சு. தேடிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன பயலையும் காணோம். இவங்களும் ஒரு போன பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது, நாட் ரீச்சபிள்னு வருது. நான் எங்க போய் முட்டிக்குவேன்? என்னங்க, எப்படியும் நீங்க வந்துருவீங்கன்னு நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது வந்துருங்கங்க. உங்களை நினைச்சு நானும் நம்ம குழந்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். போன இடத்துல எதுவும் பிரச்சனையா இல்லை வேற எதுமானும் தெரியல. அங்க யாரும் பக்கத்துல கூடவா இல்லை ஒரு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு.
அந்த சாரு எப்பயுமே அப்படிதான் குச்ச வச்சு எட்டு அடிச்சான்னு வச்சுக்கோவே, அப்படி சொட்டிர்னு வீங்கிரும் தெரியுமா? அந்த சாரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அரவிந்த். அவங்க பேசும்போது கண்ணு கண்ணுன்னு பேசுறாங்களா, அதுவும் இல்லாம ஏய் பூமாரி அப்படின்னு அதட்டி கூப்பிடுறாங்களா, அதுலயே எனக்கு பயந்துருதுடா. அவங்க கேக்குற கேள்விக்கு என்னால பதிலும் சொல்ல முடியல, பயத்திலேயே எல்லாமே மறந்துருது. நானுமே முதல்ல அந்த சாரை பார்க்கும்போது அப்படிதான் பயந்துகிட்டேன். கணக்கு பாடத்துக்கெல்லாம் வந்தாருன்னு வச்சுக்கவே அவர் ஒண்ணு ஒண்ணு எத்தனை அப்படின்னு அதட்டி கேட்பாரு. எனக்கு அந்த நேரத்துல என்ன சொல்றதுனே தெரியாது. நான் ரெண்டுன்னு சொல்லிவிடுவேனா. அப்புறமேட்டுக்கு புடிச்சு ஒரு நாள் அடிச்சாரு பாரு அடி. அன்னைக்கு முடிவு பண்ணேன், ஆத்தாடி மரண அடியா இருக்குது, இவர்கிட்ட எல்லாம் அடி வாங்கி நம்மளால பண்ண முடியாது. அதனால அவரோட கிளாஸ் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கவே நான்லாம் ஒரு நிமிஷம் கூட கண்ண மூட மாட்டேன். உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், என்ன சொல்றாரு எது சொல்றாருன்னு. திடீர் திடீர்னு கேள்வி கேட்பாரு. அப்படியே பாடம் நடத்திக்கிட்டே போவாரு. திடீர்னு ஒரு பேரை சொல்லி ஏய் எந்திரி இதுக்கு ஆன்சர் பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாரு. என்ன தெரியுமா, நிறைய பிள்ளைங்களாம் அடிப்பா பளிர் பளிர்னு வாங்கி.
ஐயோ
அவரு கிளாஸ் இல்லைன்னா அடிப்பாரா? அவர் சும்மாலாம் அடிக்க மாட்டாரு, கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா தான் அடிப்பாரு. அது பாடம் நடத்தும் போது திடீர்னு கேட்பாரு.
பிள்ளைங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கும் பாட்டி.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
வேண்டாம் அத்தை.
அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுங்கப்பா. கூட விட்டு வந்து காப்பி குடிச்சு இந்த ரெண்டு வரைக்கும் சாப்பிட்டதுதான். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் சாப்பிடல. கேட்டா அவங்க வரட்டும் வரட்டும்னு. அவ எப்ப வந்து நீங்க எப்ப சாப்பிடுறது? நாங்களாம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க முன்ன சாப்பிடுங்க. சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போக முடியும். இந்தாங்க சாப்பிடுங்க.
சரி பாட்டி.
எங்கயா சாப்பிடுங்க, எங்க ஓடுற?
ஸ்கூல்ல டீச்சர் சொல்லியிருக்காங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி கை கழுவி சாப்பிடணும்னு. அதான் சோப்பு போட்டு கை கழுவுறேன். நான் வந்த உடனே கையை கழுவிட்டேன். நம்ம வந்தோடனே கையை கழுவுனாலும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி கையை சோப்பு போட்டு கழுவணும். இல்ல வச்சுக்கவே அந்த பாக்டீரியாலாம் நம்ம கையை உள்ளே தான் இருக்கும். ஓஹோ, வா கை கழுவி சாப்பிடுவோம்.
இம்புட்டு வயசுலயே இம்புட்டு கருத்தா இருக்குதுங்க. நல்லா வளர்ந்து நல்ல வேலைக்கு போகணும். கான் போயிடும் ஆறுனுச்சுன்னா நல்லா இருக்கும். போயிட்டுங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் வெளியே வரேன்.
சரிங்க அத்தை. ஏ, முதல்ல நீ சாப்பிடுறியா இல்ல நான் சாப்பிடுறேனானே ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கலாமா? ரெடி, 1 2 3.
என்னடா இது, ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? டா எம்மாடி, என்னங்கம்மா சாப்பிடலையா நீங்க? மணி ஆயிடுச்சுமா? எம்மாடி புள்ள தாச்சி புள்ள இப்படி வெறும் வயித்தோட இருந்தா எப்படி? வா வா வந்து சாப்பிடு. பணியாரம் ஊத்தி வச்சு இந்த நல்லா கேட்ட மாதிரி. வாமா எந்திரிச்சு வாமா.
இல்லம்மா, கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு பாரு, மணி இப்பயே 10 மணி ஆகி போச்சுமா.
இருக்குமா.
ஷபா, நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. எம்மாடி அமுதா, வாமா, வா வந்து சாப்பிடு வா.
இல்லக்கா, நேரம் ஆக ஆக மனசெல்லாம் படபடன்னு இருக்குக்கா. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா. கெட்ட தப்பு பண்ணிக்கிட்டு எம்பிட்டு தைரியமா கொடுத்துறாங்க. இவங்க என்ன கெட்டாங்க, ஏதோ தொழில் பண்ணி போயிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் ஒரு பிரச்சனையும் இல்லாம வருவாங்க. மனசுக்கெல்லாம் எதுவும் தப்பாவே தோணல. எப்படி தோணுது. வாங்க வாங்க. இவங்க எப்படி இருக்காங்க, நீ அதுக்கு மேல இருக்க. இவங்க தைரியம் சொல்லுவேன்னு பார்த்தா நீ ஏமா அங்க போய் நின்னுகிட்டு இருக்க? இங்க வா.
இல்லத்த, அண்ணனையும் காணோம், அண்ணாவையும் காணோம். அதான்.
அப்பாடியே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, வந்துரு வாங்கம்மா. நீங்க அதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்கம்மா, விடுங்கம்மா, வாங்கம்மா வந்து சாப்பிடுங்கம்மா.
கொஞ்ச நேரம் அவுட் அத்தை, அவரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
அலைஞ்சுக்கிட்டு தெரியுமா, வெளியே போனா நம்ம நினைச்சபடி எல்லாம் இருக்கும்னு நினைக்காதீங்க. வெளியே போற ஆம்பளைக்கு 1008 பிரச்சனை இருக்கும். நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். எல்லாத்தையும் சந்திச்சு முடிச்சு வீட்டுக்கு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கு எப்படி தெரியும்? அவங்களோட ஒரு நாள் சுத்தி பார்த்தா தான் இம்புட்டு பிரச்சனை கடந்து தான் ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள வரானான்னு அப்புறம் தான் புரியும்.
சரிங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிட.
அம்மா, ஒரு அரை மணி நேரம் ஆகட்டுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றோம்.
ஷபா, சரி, அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு வாயும் திறந்து ஊட்டி விட்டு போடுவேன், பாத்துக்கங்க.
என்ன இது, மணி என்ன 10:30 ஆச்சு. கடைசி வண்டியே இந்நேரத்துக்கு வந்திருக்கும். இந்த ஆள் வீட்டுக்கு வராமல் எங்கிட்டு போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுன்னு தெரியலையே. ஒரு வேளை புள்ள பத்ததுனால பேத்தியை பார்க்க முடியாமல் இருக்கிறதுனால ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டாரா? நான் தான் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு கட்டன் ரைட்டாக சொல்லிவிட்டேனே. அப்புறம் என் பேச்சை மீறி போனால் அப்புறம் என்ன அர்த்தம்? பிடிச்சி நாலு போடு போட்டால் தான் சரிப்பட்டு வரும்.
வரட்டும் வரட்டும்.
இல்லைன்னா குளிர் விட்டு போயிடும். நம்ம ஒரு பேச அவங்க விட்டு கொடுத்து போனான்னா அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு ஒரே தொக்கா போயிடும். இவ கிளவி இவ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு கிடப்பா அப்படின்ட்டு அவளுகளுக்கு ஒரே இதாக போயிடும், கொண்டாட்டமாக இருக்கும். வரட்டும் வரட்டும், பிடிச்சி நாலு போடு போடுறேன்.
அம்மா அப்பா முடியல சாமி.
ஏய், என்ன இதுக்கே ஓஞ்சி நின்னுட்ட எப்படி? நல்ல நட.
ஐயோ போங்கங்க, இதுக்கு மேலெல்லாம் என்னால் ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க முடியாது. எவ்வளோ நேரம், 1/4 மணி நேரமாக நடந்துகிட்ருக்கேன்.
யாரு இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நடக்கணுமா? எந்த அளவுக்கு நடந்தோமோ அதுதானே உனக்கு சுகப்பிரசவம் ஆகும்.
போங்கங்க, நீங்கள் ஒன்று வயிற்றுல வச்சுக்கிட்டு நடந்து பாருங்க தெரியும். ஐயோப்பா எனக்கு மூச்சு வாங்குது.
நான் வேணா உன்னையும் சுமந்துக்கிட்டு என் பிள்ளையும் சுமந்துக்கிட்டு நான் வேணா உங்களுக்கு பதிலாக நடக்கவா?
கொழுப்பு தானே ஆகாதுன்றது. நானே முடியலன்னா கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
நெசமா தாண்டி சொல்றேன். நான் வேணா உன்னை தூக்குறேன், அப்படியே உன்னை சுமக்கிறேன்.
ஆ, ஒரு நாள் சுமந்தா போதுமா? நாங்கள் 10 மாதம் சுமக்கணும், எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
என்னமா பண்றது, கடவுள் பிறப்புலே உங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துட்டாரு, எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல. அதுக்கு நீங்க எங்களை குத்தம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்ல, மேல இருக்க கடவுளை தான் சொல்லணும்.
ஆ, இது நல்ல கூத்தா இருக்குது. ம்.
உங்களுக்கு வெறும் இந்த 10 மாசம்தான், ஆனா 10 வருஷத்துக்கு மேல நாங்க சுமக்கணுமேமா உங்களை. தோல்லையும் மார்லையும் போட்டு சீராட்டி வளர்ப்புமே, அது உங்களுக்கு தெரியாது. தெரியும் தெரியும், அது உங்களுக்கு அப்ப புரியும்.
மாப்பிள்ளையும் பிள்ளையும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது எம்பிட்டு ஆனந்தமாக இருக்குது. நமக்கு தான் இந்த கொடுப்பனை இல்லை, ஆனால் பரவாயில்ல. என்ன பண்ண புண்ணியமோ என்னமோ தெரியல, இப்படி ஒரு பட்ட மாப்பிள்ளை என் பிள்ளைக்கு கிடச்சிருக்காரு. சந்தோஷம்மா சந்தோஷம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும் ஒரு தாய்க்கு?
ஏங்க அப்புறம் இன்னைக்கு நான் நடக்கும்போது குடத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே தடுக்கி விழுற மாதிரி ஆயிட்டேன். அத்தை ஓடி வந்து பிடிச்சிட்டாங்க.
என்ன சொல்ற, அம்மாவா?
ஆமாங்க, பிடிச்சிட்டு, ஏம்மா கொஞ்சமாவது பார்த்து நடக்க மாட்டியா, நீ பாட்டுக்கு விழுந்துட்டேன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு என்னைய ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அடடா பரவாயில்லையே, இங்க இருக்க வரைக்கும் உன்னை கரிச்சு கொட்டிட்டு இருப்பாங்க. இப்போ ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்ததுல இருந்து உன் மேல பாசமா இருக்காங்களே.
பாசமா வேசமானு தெரியல, ஆனால் கடைசியில் இவ்வளோ தூரம் பேசினோடனே நானுமே மனசு மாறிட்டேன். பரவாயில்ல என் அத்தை எனக்காக மாறிட்டாங்க அப்படின்னு. கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, நீ பாட்டுக்கு எங்கிட்டாவது போய் விழுந்து வாரிட்டுனா கடைசியில் மொத்த பேரும் சேர்ந்து என்னை உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க, பார்த்து நடமா அப்படின்னாங்க. எனக்கு சிரிப்பு அடக்க முடியல, என்னடா இது அப்படின்னு.
அதானே எங்க அம்மா யாருன்ற அது காரியத்துல கண்ணா இருக்கும்.
எப்படியோ ஒன்றுங்க, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும்.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அப்பா என்ன பணி.
தா எத்தனை மணிக்கு வேலை முடிஞ்சது? எத்தனை மணிக்கு வாரீங்க? மணி எத்தனை இப்ப?
வேலைக்கு போயிட்டு வர மனுஷனை வாங்க உட்காருங்க, தண்ணி மந்து கொடுப்போம், ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம். சரி வெய்ய அங்கே காலையிலேருந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கானே, அவனுக்கு ஒரு சுடு தண்ணியை காய வச்சு வைப்போம், குளிச்சுப்புட்டு அவனுக்கு சாப்பாடு எடுத்து போடுவான். அதெல்லாம் இல்லை, வந்தது வராதமா கத்து.
ஆமாம் ஆமாம், காலையிலே சொன்னேன் இந்த டிவிக்கு காசை போட்டு விடுங்க, காசு முடிஞ்சு போச்சுன்னா அவன் கட் பண்ணி விடுவான்னு. சொல்கிறதையே கேட்கல. பாருங்க, டிவியும் இல்லை ஒன்றும் இல்லை, எம்புட்டு நேரம் தான் மலை குரங்கு மாதிரி ஒத்தால நான் ஒத்த குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது. என்ன உங்க பேத்தியை பார்க்கறதுக்கு போயிட்டு வந்தாச்சோ?
அடியே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடி.
அப்படியே நடிக்காதீங்க, போயிட்டு தான் வந்திருப்பீங்க. இல்லைன்னா இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்களா நீங்கள்?
ஆனா நெசமாதான் போகல.
ஆமாம் ஆமாம், நம்புனா கொஞ்ச நேரத்தில் கேப்பையில் நெய் வடிதுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஐயோ அம்மா, என்னடி உனக்கு பிரச்சனை?
இது என்ன பையி கொடுங்க.
ஒன்றும் இல்லை விடு.
இன்னும் இல்லை தானே, அப்புறம் எதுக்கு பதறீங்க? கம்முன்னு இருங்க. நல்லா புது பையாட்டம் இருக்குது.
ஐயோ இந்த ராட்சசி எப்படியும் நேரங்காலமா வந்தோம்னா பைய திறந்து பார்த்து எதுக்கு இதை வாங்கின வச்சேன்னு கத்துவான்னு சொல்லித்தான் இவ தூங்கியிருப்பான்னு நினைச்சு இம்புட்டு நேரம் கழிச்சு வந்தேன். அதுவும் பாவம் தூங்காம உட்காந்துருக்காளே. ஐயோ
என்ன இது, ஜிப்பே திறக்க முடியல.
ஜிப்ப கிப்ப பிரிச்சு பிச்சு போடாத, புது பையன் இங்க குடு.
ஆ திறந்தாச்சு திறந்தாச்சு. என்ன அது இது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இங்க குடு குடு இங்க.
கம்முன்னு இருங்க, என்னது இதுன்னு கேட்டேன்.
இப்ப இது அது எதுக்கு எடுத்த? அது வேற ஒருத்தவங்களோடது, இங்க குடுன்னு.
ஓஹோ, அப்ப நான் இம்புட்டு தூரம் சொல்லியும் உங்க பேத்திக்கு நீங்க கொலுசும் அருணா கயிறும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அட நான் சொன்னேன்ல, இப்ப வேற யாருக்கு எடுத்த? நம்ம பிள்ளைக்கு தானே, குடு குடு இங்க என்ன.
ஏங்க என்னை அங்கே அம்புட்டு அசிங்கப்படுத்தி என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காதவனுக்கு நம்ம ஒன்றும் செய்யணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இப்போ அதை போய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை? ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும், அப்போ இதை போட்டுக்குவோம்.
அடியே என்ன பைத்திய கருமை பண்ணிக்கிட்டு இருக்கிறவ, இங்க குடுன்னு.
கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டேன். இப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து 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 கடைசியில் நம்மளை இழுச்ச வைத்தனமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும், நடுமனைக்குள்ளே வச்சுக்கிட்டு ஆட்ட ஆடணும்ல, அதுக்கு தான் அப்படியே நாலு பேர் பார்க்க சிறிய சிரின்னு சந்தையில் வச்சு என்னை சிரிக்கி அடிச்சு அனுப்பிட்டாங்க.
ஒருத்தவங்க நமக்கு கொடுக்குற மதிப்பு மரியாதையும் நம்ம அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோன்றத பொறுத்து தான் இருக்குது. நானும் தானே இருக்கேன் இந்த வீட்டுல, என்ன யார் மதிக்காம இருக்காங்க? நீ பேசுற பேச்சு சரியில்லை, அதனால உன்னை மதிக்காம இருப்பாங்க. குடு நீ முதல்ல.
முடியாதுங்க என்னால.
ராசமா குடு, என்னை கோவப்படுத்தாத.
முடியாதுன்னா முடியாதுன்ட்டேன். ஐயோ ஆத்தி, இப்ப எதுக்குங்க இப்படி அடிச்சீங்க? அம்மா.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் எடுக்காத எடுக்காதுன்னு. அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன மரியாதை? ஒழுங்க மரியாதை இருந்துக்க சொல்லிட்டேன்.
என் பேத்திக்கு என் பையனோட புள்ளிக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் எனக்கு பாடம் நடத்த வேணாம். உன்னைய விட இந்த உலகத்துக்கு முன்னாடி வந்தவ, எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம மருமகளுக்கு பண்ற ஒவ்வொன்றும் நமக்கு நாளைக்கு பிள்ளைக்கு நடக்கும். அன்னைக்கு வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒழுங்க மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டேன்.
ஐயோ அப்பா, என்ன ஆட்டி நச்சு நடிச்சு விட்டாரு. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை. கட்டின பொண்டாட்டி இவர் மதிச்சாதானே வீட்டுக்கு வந்தவ மதிப்பா. அதான் என்னை தூக்கி கடம் பார்க்குறாங்க. நான் இப்படி நாதி எத்து கிடக்கிறதுக்கு காரணமே இந்த மனுஷன்தான். நமக்கு என்ன போகிறதுக்கு நாதி இருக்கா, சொந்தம் பந்தம் ஏதாவது இருக்கா? புள்ள வீட்டில் போய் உட்காரலான்னு பார்த்தா அங்கே அவ பிரச்சனை, இங்கே மகன் வீட்டிலன்னு போய் உட்காரலான்னு பார்த்தா இங்கே அவன் பிரச்சனை, கடைசியில் இந்த மனுஷன் கூடயும் பிரச்சனை. நான் என்ன பண்ணேன்? ஐயோ அப்பா, நச்சு நடிச்சு போட்டது இந்த ஆளு. அம்மா என்னங்க? யோ ஆறுமுகம், யோ எங்கேயா போன? ஒரு ஆளையும் காணா, அட்ரஸையும் காணா, எங்க தான் போய் தொலைஞ்ச நீ? உன்னை பார்க்கலன்னு. ஐயோ எனக்கு உயிரே இல்லையா. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க போன உசுரே எனக்கு திரும்ப வந்துச்சு. எப்பாடி அப்பா, இப்பதாம்மா எனக்கு உசுறு திரும்ப வந்துச்சு. ரெண்டு பிள்ளைங்களும் பாவம், இவங்க ரெண்டு பத்தியும் கண்ணு துடிச்சு போயிடுச்சுங்க. ஏன்பா எங்க தான் போனீங்க நீங்க? ஐயா சாமி, எங்க வந்து கூட்டிட்டு வந்த?
அதெல்லாம் ரொம்ப பெரிய கதைமா, கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
யோ நீ வந்துட்டேன்னு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இந்த கந்தவட்டி கண்ணாயிரத்துக்கிட்ட ஏன் எனக்கு சொல்லாம நீ 40,000 ரூபாய் கடனை வாங்கின? அவன் என்ன பேச்சு பேசுனா தெரியுமா? உசுரே பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கியா. ஏன் இந்த வேலையை பார்த்து விட்ட நீ?
அக்கா அக்கா, இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருமே மனசு உடஞ்சு போய் வந்திருக்காங்கக்கா. இப்போதைக்கு எதை பத்தியும் பேச வேணாம். எதுவா இருந்தாலும் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்க்கா. இன்னும் அவங்க சாப்பிட கூட இல்ல. வழி நெடுக நானும் சாப்பிடுங்க வாங்க கடையில நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு கேட்கவே இல்லை.
என்னது சாப்பிடலையா? யோ நீ சாதாரணமாவே பசி தாங்க மாட்டியே, எப்படியா?
3 நாளா ஒழுங்கான சாப்பாடு இல்லக்கா. அதுவும் இல்லாம படாத பாடு விட்டுட்டாங்க. சொல்றதுக்கு நமக்கே கஷ்டமா இருக்கே, வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வந்ததே அந்த ஏழுமலையான் புண்ணியம் தான்.
எப்பா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பதட்டமா இருக்கியா? ஆத்தி நீ சொல்லும் போதே மனசு பதறுது ஐயா. ஐயா நாய்க்கு இது எங்கிட்ட கடிச்சு பிடிச்சாயா சொல்லுயா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன்.
யோ காசு போனா போய் தொலைய போகுது, விட்டு விட்டு நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கிறது, கடங்காரனுக்கு பதில் சொல்றது, அவ்வளவுதானே. இருக்கிற நகையை வித்தோ இல்லை எங்கிட்ட அது கடனோட பட்டோ அது கட்டி போடலாமே ஐயா. ஏயா நீ அங்க இருந்து உனக்கு ஏதோ ஒன்றா இருந்தா புள்ளைய நான் இல்லைன்னு உன்னை இழந்துகிட்டு இருக்கணும். 3 நாளா எனக்கு உசுரே இல்லையா. அதுவும் நீ இன்னைக்கு காலையில அவன் வந்துட்டு போனதுல இருந்து மனசு முழுக்க நீயா தான் இருந்தையா. உனக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், நானும் நம்ம பையனும் உசுரோட இருப்போம்னு மட்டும் நினைச்சிடாத. அடுத்த கிழமை நாங்க ரெண்டு பேரும் உன் கூடயே வந்து ஒரே தான் சேர்ந்துட்டு போயா.
ஏய், என்ன அடி பேசிக்கிட்டு இருக்கிறவ? உன்னையும் பிள்ளையும் நல்லா வச்சுக்கணும் தான் போனேன். அந்த படுபாவி பையன் ஏமாத்தோட நான் என்ன கனவா கண்டேன்?
ஊரடிச்சு உலையில போடுறானே, அவன்லாம் ஒரு காலமும் விளங்க மாட்டான். ஐயோ சாமி.
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போலீஸ்ல உள்ள வச்சு சும்மா லாடம் கட்டிட்டாங்க. கேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்குதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. இல்லைன்னா முன்னையே வந்திருப்போம்.
ஆத்தி, தெரிஞ்சவனையும் நம்ப முடியல, தெரியாதவனையும் நம்ப முடியல. ஒரு ஆள் தொழில் பண்ணி இந்த உலகத்துல முன்னேறணும்னு நினைச்சா எத்தனை இடையூறு. அம்மாடி அம்மா, முடியலப்பா. எம்மாடி அமுதா, இதுவும் நம்மளோட முயற்சிக்கு ஒரு முதல் படிதாமா. எதையும் எடுத்த உடனேயுமே நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கவே தோல்வினா என்னன்னு தெரியாம போயிடும். அதுக்கப்புறம் தோல்வி கிடைச்சதுன்னு வச்சுக்கவே அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு வாழ்க்கையே விட்டு விடுவாங்க. முதல்லயே தோல்வியை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்க, இது இப்படிதான் நடக்கும் அது அப்படிதான் நடக்கும்னு மனசை பழகிக்குமா. அதுக்கப்புறம் எம்பிட்டு கஷ்டம் வந்தாலும் தூக்கி அடிச்சு மிதிச்சுட்டு போலான்னு சொல்லி தைரியம் நமக்குள்ளேயே பிறக்கும். அந்த மாதிரி தான் ஏதோ கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு, விடுங்க, அதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் பழையபடி நடக்கும், சரிங்களா?
அந்த ஆளு காசு கொடுத்தோனையும் அந்த வட்டி கண்டாயிரத்துக்கு நான் கொடுத்துட்றேன். அமுதா, உன்னைய நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
என்னையா கஷ்டம், காசு வரும்போது வரட்டும். எனக்கு நீ வந்தியே அது போதும். ஏதோ எங்களுக்காக ஏதோ செய்ய போயிருக்க, அது இப்படி ஆகிப்போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லையா, பார்த்துக்கலாம். இதை விட கஷ்டமானதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது என்ன சாதாரண விஷயம்? ஒரு 40,000 தானே, போயிட்டு போதியா, வாயா, நான் இருக்கேயா உனக்கு. அவளோட பேசும்போது அது போல வார்த்தை ஏது, முந்தூரமும் எந்தூரமும் கண்கள் காணுமே.